ஹலோ வணக்கம். நம்ம தோரணமலைக்கு வந்தாச்சு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தென்காசி டு கடையம் போகிற வழியில் இருக்குது. இந்த மலை உச்சிக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க.
பெருமாள் எங்க எப்படி வந்தாரு? இங்க பாருங்க, சிவனுங்க.
சரி வாங்க. தோரணமலையில் இரண்டாவது பயணமாக ஆல்ரெடி ஒரு பயணம் பண்ணியிருக்கோம். இந்த முறை நாங்கள் வந்திருக்கோம் தோரணமலைக்கு.
என்னது திருவண்ணாமலைக்கா?
போனோம் thoranamalai murugan கோயில்.
வந்துட்டீங்களா?
போன வருடமும் நாங்கள் வந்தோம், இந்த வருடமும் வந்திருக்கோம்.
மேல புளி இருக்குங்க அங்க.
புளியூர் அருவி வேணும் இருக்குங்க.
இந்த தடவை மேலே உச்சியில் ஊற்று தண்ணி இருக்குது.
இருக்கா?
அந்த ஊற்று தண்ணியில்
ஏறும்போது என்ன கால் வலிக்குது எனக்கு. அங்கேயே
குளியல்.
ஏன்டா எதை கேட்டாலும் நல்லது நல்லது.
அருமையான ஒரு குளியல்.
சிறப்பம்சங்கள், மேலே உள்ள ஊற்று தண்ணியோட சிறப்பம்சங்கள் பற்றி சொல்லுங்க.
தவக்கா தவக்காவா இருக்கும்.
அப்படி கிடையாதுங்க. இது வந்து சிறப்பம்சங்கள் போனவட்டம் சொன்னோமாப்பா.
சொல்லல சொல்லல, நீங்க கரெக்டா சொன்னீங்க, சொல்லுங்க.
சொல்ல பன்னெண்டா எடுக்கலை, அதனால தான் இந்த தடவை கேட்குறேன்.
அது வந்து எப்படி சொல்லணும்னா தீராத நோய்களையும் தீர்க்கும் சொல்லியிருக்கிறாங்க.
என்னது தீராத?
அதாவது பெரியவர்கள் முன்னோர்கள் வந்து தீராத நோயையும் தீர்க்கிறாங்களாம். அதாவது அந்த மேலே அந்த ஊற்று தண்ணியிலேருந்து காலி தண்ணியை எடுத்து ஊற்றுனா அது வந்து இருக்கிற எந்த நோயினாலும் பறந்து போயிருமாங்க.
காலை
ஏங்க அப்படிதான் சொல்கிறாங்க.
சொல்லி தூக்கிடுறேன் சரியா?
இதை பற்றி போக போக வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
கொஞ்சம் மூச்சு வாங்குதுங்க.
அடுத்த டேக்கில்
போய்கிட்டே தான் இருக்காங்களே.
இருங்க, அடுத்த இதில் போய் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
மேல ஏறுறோம், எங்கேயும் போகணும்.
இயற்கை காட்சியை பாருங்கள். கொஞ்ச தூரம் ஏறும் போதே நீங்கள் அங்கங்கே இருக்கிற இயற்கை காட்சிகளை ரசிக்கலாம்.
பாய்
முத்தி வலிக்குதா?
ஆல்ரெடி வந்தது தான். இந்த வீடியோவில் நீங்கள் போக போக சிறப்பம்சங்களை சொல்லிக்கொண்டே நாங்கள் வருவோம்.
நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க.
நீங்கள் கேட்கலாம். இந்த மலைக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் உட்காராம நடக்கலான்னு ஒரு பயணத்தை தோண்டியிருக்கோம். இதுக்கு விட்டு தான்
இப்போ என் நாக்கு தொங்குது எனக்கு. வாய்ப்பு இல்லை நினைக்கிறீங்க.
ஏறிடலாம்.
இது போன்ற ஃபன் மூமெண்ட்டும் பக்தி இன்னும் நிறையா மெமரிஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. மொத மண்டபத்தை நோக்கி வரோம். இதுதானே மொத மண்டபம்.
தோரணமலையில் செல்லும்போது இந்த மாதிரி ஆங்காங்கே சிறு சிறு மண்டபம் வச்சிருப்பாங்க பக்தர்கள் அமர்ந்து போவதற்கு.
தோரணமலை வந்தோம். இங்க பாருங்க இயற்கைய.
இது வந்து இப்போ நீங்க பார்க்குறது ஒன்றாவது மண்டபம். உங்களுக்கு கொஞ்சம் தூரம் மூச்சு திணறுது. இந்த வியூவை பாருங்க, போக போக செங்குத்தாக தான் உங்களுக்கு படி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னன்னா எவ்வளோ வெயில் அடித்தாலும் கால் சுடாது. அதுக்கான காரணம் இந்த மாதிரி ஒயிட் பெயிண்ட் பூசணால தான். பாருங்க, நம்ம கூட வந்தாங்க இப்போ டயர்ட் ஆகிட்டாங்க. இன்னும் போக போக இன்னும் நம்ம கூட வந்தவங்களாம் கீழே தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் இன்னும் மேலே நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் இயர் நாங்கள் வரும்போது இந்த இடத்துல எதுவும் கிடையாது. இப்போ பக்தர்களுக்காக சுத்தரிக்கப்பட்ட குடிநீர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் டெவலப் ஆகிட்டு தான் வருது நம்மளோட தோரணமலை.
தோரணமலை தண்ணி எப்படின்னு பார்த்துருமா? தண்ணி டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. எங்க சர்பத்து சரியா?
எங்க சர்பத்து தண்ணி இருக்கீங்க?
எகு சர்பத்து மாதிரி இருக்கீங்க.
கிடச்சிச்சுங்க. சர்பத் தண்ணி வேணுமா? இருக்கு.
வந்துட்டோம்.
இரண்டாவது சொல்லு சொல்லு மண்டபம், அதே தான். இரண்டாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம். அடுத்து மூன்றாவது மண்டபத்தை நோக்கி
மூணாவது மணி ஏன்?
செல்கிறோம். வாங்க. ஏ ஓடாதப்பா, எனக்கு மூச்சு தராது. அவரை பாருங்க, நம்ம கூட வந்தவர் ஓடிக்கொண்டு இருக்கிறார். ப்ரோ இது நானும் வரேன். இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு. நம்ம கூட வந்தாங்க டாப்ல போயிட்டு இருக்காங்க. இன்னும் போக வேண்டியிருக்கு.
ஏதோ போக வேண்டியிருக்கு.
இன்னும் வாயில போடுங்க, இழைக்காது.
போக போக பார்ப்போம்.
போக போக பார்ப்போம்.
வா.
மூணாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம்.
தமிழ்
தமிழ்வேந்தன் அவரை எதுக்கு இருக்கீங்க?
தமிழ் வந்தன் அது யாரு? ஏலே ஏலே, நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் அதையும் தாண்டி போக வேண்டிய இருக்குது. மூன்றாவது மண்டபத்தை கடந்து விட்டோம். இன்னும் போக போக இன்னும் இயற்கை காட்சிகள். இப்போ வரைக்கும் வெயில் அடிக்கல, அதுவும் நல்லா தான் இருக்குது. இயற்கை காட்சிகள் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் தோரணமலையில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை இந்த வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள்.
வாய் உளருது, லைட்டா கட்டிங் போட்டாரு, வாய் உளருது.
உள்ளுறீங்க. வாய் விழுது. கோயிலுக்கு வந்து தப்பு செய்யறாரு.
அது வேற ஒன்றும் இல்லை, யாராக இருந்தாலும் நீங்கள் மலை ஏற ஏற உங்களுக்கு இளைக்க தான் செய்யும். அது நேச்சர்.
எல்லாம் காத்தடிக்குது.
ஏற முடியலையா?
போக போக சந்திப்போம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வேகமா ஏறிட்டோமா?
சீம் பூம்.
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இது ரோடு மாதிரி இருக்கும். போன வருஷம் இது கிடையாது.
இது இருக்குல்ல, ஆனா டேம்
அந்த டேம்லேருந்து இங்கிட்டு இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு தொட்டி பாலம் மாதிரி ரெடி பண்ணதாங்க.
அவரா உருட்டுறாரு, நம்பாதீங்க.
போன வருஷம் இது கிடையாது.
உருட்டுறாரு, நம்பாதீங்க.
நட இடைக்க போறாங்க, வேகமா வருவீங்களா? தடவி தடவி வராம
இந்த வராது பாருங்க, மேலே போயிட்டு.
மேல போயிட்டு வந்து
ஆ இது எத்தனாவது மண்டபம்? இது எத்தனாவது மண்டபம்? 4. நான்காவது மண்டபத்தை கடந்து விட்டோம். ஐந்தாவது மண்டபத்தை நோக்கி செல்கிறோம்.
புதுசா லெஃப்ட்ல வருவாங்க ரோஷினி.
இல்ல
இங்கே பாருங்க, குட்டி ஆஞ்சநேயர்.
குட்டி அனிலா,
குட்டி அஜித் மாமா.
குட்டி ஆஞ்சநேயர்
முருகன் கோயிலே ஆஞ்சநேயர் இருப்பாரு.
இருப்பார்.
அது அம்மாலாம் மேல இருக்கு.
ஏய் என்ன கூப்பிடுறேன்ல, போறா.
அது அம்மா இருக்கு, ஒட்டடி அடிச்சு.
ஐந்தாவது மண்டபம் வந்துவிட்டோம்.
ஔவையார் மண்டபம்
இன்னும் எத்தனை மண்டபம் இருக்கு? ஆ, இன்னும் ஒன்று தானா? ஒன்று தானா மாப்பிள்ள?
தெரியல.
13.
இல்லை இல்லை, 6. இந்த மண்டபம் தான் போன வருஷத்துல கெட்டுதாங்க.
இங்கிட்டு ஒரு இடம் போங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த கோபுரம் அந்த கட்டிட்டு கட்டுறதுக்கு கல்லெல்லாம் தூக்கிட்டு வர்றாரு ஒருத்தர். அவர் கீழேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வர்றாரு ஒவ்வொரு கல்லையும்.
உட்காரு, வரட்டும். இல்ல, லிஃப்ட்ல வராங்க, லிஃப்ட்ல வராங்க.
உண்மையிலே பெருமை கொள்ள இடம் தான்.
பள்ளி பள்ளி
நீங்க தானே
இங்கே ஒரு ஊற்று இருக்கு மரம். இங்கே ஒரு ஊற்று, இங்கே சின்ன ஊற்று இருக்குது. மலை கோயில் மேலே பெரிய ஊற்று இருக்கும். பார்ப்போம்.
இன்னும் தோரணமலையை முழுசாக கட்டி முடியல. அங்கே பாருங்க,
மலை என்ன டயரில் அவர் கொட்டாய விடுறாரு.
கொட்டாய் வர்றாரு.
இந்த மண்டபம் தான் போன வருஷத்துலேருந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் கட்டி கட்டிட்டாங்க. கோயில் அந்த அந்த சைடு தான் இருக்குது பாருங்கள்.
நான் தான் சொன்னேன், மூணாவது மண்டபத்தை.
இங்கே தாங்க தோரணமலை முருகன் கோயில்.
மூணாவது மண்டபம் வந்துட்டோம்.
அடுத்த வருஷம் வரும்போது இந்த மண்டபம் ஒன்று முழுமை பெற்று சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
மேலே தவக்காவா இருக்கும்.
அரோகரா. இதே தாங்க மலை மேலே இருக்கிற ஊற்று தண்ணி கிணறு இருக்கும். இந்த தண்ணியில் தான் தண்ணி வீட்டுக்கு கொண்டு போவாங்க குடிக்க. ஒரு சிலர் இங்கே குளிச்சுட்டு போவாங்க. நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இங்கே இப்போ மண்டபம் வேலை நடக்கிறதுனால இந்த இடத்த அடைச்சி வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த பாதையில தான் போகணும். போனால் ஒரு நல்ல ஒரு பெரிய பழைய நம்ம ஒரு வாளி தண்ணி எடுத்து நம்ம மேலே ஊற்றிக்கிட்டோம்னா எந்த நோயினாலும் தீருன்னு சொல்லி ஐதீகம். இதான் உண்மை.
தவக்கா இருக்கும். அந்த தவக்கா எல்லாமே மகாசன மண்டபமணியும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம கோயிலோட இது உங்களுக்கு தெரியுங்களா? போனோம்.
என்ன சொல்லணும்?
ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், நடக்கணும்.
தோரணமலை மலை பயணம் அனுபவம் பற்றி சொல்லுங்க.
மழை பெய்யணும், மழை பெய்யுது.
தவக்காவா இருந்துச்சு, எல்லாம் மாதேசன மண்டமணியா இருந்துச்சு.
இப்ப ஒரு 5 இது மந்தி குரங்குகளை பார்த்தோம்.
அப்படியே நம்ம ஒரு லைக் பார்த்துருவோம்.
ஆமாம், ஐயோ வீடியோ எடுக்கலையே. மந்தி குரங்கு வீடியோ எடுக்கல.
குரங்கை பார்த்ததும் குரங்கு கூட்டங்கள்லாம் பயந்து சிதறி ஓடுனார்கள். அது வேற யாரும் இல்ல, இதா இருக்கார்களே எங்கள் மக்கள்.
இவர்கள் தான், இவர்கள் தான்.
அதாவது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்தது. ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஜாலியா இருக்கு.
ஓகே, இங்கிலீஷ்ல நாங்க ரொம்ப புகழ்ந்து பேசுவோம். ஏன்னா நாங்க பேசிக்கலி ஐடி ஸ்டூடெண்ட்.
குளிக்கலாம்.
நீ ஏதாவது சொல்லு.
நிதி நீ தான் சொல்லு. நீ சொல்லு. மேல தண்ணி இருக்கும்.
மச்சி மச்சி, உனக்கு உண்மையில நடந்துச்சு நீங்க வந்து வேணுனது ஒரு கல்யாணம் முடியல முடிஞ்சு உடனே அடுத்த வருஷம்.